வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தங்கத்தோட விலையானது 10,500 அப்படிங்கிற ஒரே நாளில் அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த அதிரடியான ஏற்றம் மேலும் நாளை சரிவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வாய்ப்புகளை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்திய பங்குச்சந்தையானது சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போது. இதை பற்றிலாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Gold Bazaar Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை 1 கிராம் 110ஆகவும் 8 கிராம் 880 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 1100 ரூபாவாக காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து 1 கிராம் விலையிலும் 1 கிலோ வெள்ளியோட விலையிலும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை மாற்றம் பூஜ்ஜியமாக தான் காணப்படுது. வெள்ளியோட விலை மேற்கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 4000 ரூபாய் வரை கிலோவுக்கு சரியறதுக்கான வாய்ப்புகள் 80% இருக்கு. இதே வேளை நம்ம அடுத்து 24 தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 9731, 8 கிராம் 77,848 காணப்படுற விலை 10 கிராமோட விலை 97,731 அப்படிங்கிற உச்சத்தில் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராமுக்கு 114 ரூபாய், 8 கிராமுக்கு 912 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா 100 கிராமுக்கு 11,400 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை. அடுத்து 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராம் 8,920, 8 கிராம் 71,360 காணப்படுற விலை 10 கிராம் 89,200 ரூபாயாக காணப்படுது. நீங்க தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22 கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 1 கிராமுக்கு வந்து 105 ரூபாயும் சவரனுக்கு 840 ரூபாய் விலை உயர்ந்து காணப்படுற விலை 100 கிராமுக்கு 10,500 ரூபாய் ஒரே நாளில் விலை உயர்ந்து காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இப்போ 71,360 காணப்படுது. 72,500ங்கிற அதிகபட்சமாக ஏற்றம்ங்கிறப்போ சரிவுங்கிறப்போ 68,150 அப்படிங்கிற ரேஞ்சில் சரிய வாய்ப்புகள் இருக்கு. அதே போல இந்த வாரத்தில் மீதம் உள்ள நாட்களில் தங்கத்தோட விலையில ஏற்றத்தை விட சரிவின் வேகமும் தாக்கமும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. முன்பே சொல்லியிருந்தோம் இந்திய பங்குச்சந்தை இதற்கு முக்கியமான காரணம்னு. இந்திய பங்குச்சந்தையானது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 78,000 புள்ளிகளை கடந்துருச்சு. அதே போல இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து இதுவரை 4000 புள்ளிகளுக்கு மேலே உயர்ந்து காணப்படுது. அதே போல ஒவ்வொரு நாளும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து குறைந்தபட்சம் 1000 புள்ளிகள் வந்து அதிகபட்சம் 1500 புள்ளிகள் அப்படிங்கிற மாதிரி ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேகத்தில் போகிறப்ப இது என்ன ஆகுன்னா நம்மளுக்கு 80,000 புள்ளிகள் அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால இந்த வாரத்தில் எப்படி தங்கத்தோட விலை வந்து வரலாறு காணாத அளவுக்கு ஏற்றத்தை வந்து ரெண்டே நாளில் அடைஞ்சதோ அதே போல் வரலாறு காணாத அளவு சரிவையும் ரெண்டே நாளில் அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே போல் தங்கத்தோட விலை எப்பவுமே ஒரே மாதிரி ஏற்றமோ ஒரே மாதிரி சரிவோ இருக்காது. தங்கத்தோட விலை எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவு அப்படிங்கிறது மாறி மாறி இருக்கும் அப்படிங்கிறதா வரலாற்று ரீதியான உண்மையாக இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் தங்கத்தோட விலை சிறிது சிறிதாக உயர்ந்தாலும் அந்த வருடம் முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் சரிவாக இருக்கிறது தான் நம்மளுக்கு வந்து எப்பவுமே ஒரு நார்மலான விஷயமா பார்க்கப்படுது.